காலையில் நீங்கள் உங்களுக்கு மொட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஆஃப்டர்நூன்குள்ளே இந்த மாதிரி மாறிடும். ஈவினிங் நைட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ஆகிடும். நிறைய பேருக்கு வந்து காளான் வந்து எப்படி அறுவடை பண்ணுறது, எத்தனாவது நாள் அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தெரியல அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம டே 1ல இருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு காளானுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது இங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்து ஆரம்ப மொட்டு. ஆஃப்டர்நூன்குள்ளே இந்த மாதிரி மாறிடும். ஈவினிங் நைட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு நாளைக்குள்ளேயே நமக்கு இந்த மாதிரி 3 சேஞ்சஸ் வந்து தெரியும் க்ரோத்தில். ஸோ ரெண்டாவது நாளுடைய வளர்ச்சி இந்த மாதிரி இருக்கும். சில காளான் வந்து நம்ம மூணாவது நாளே கூட அறுவடை பண்ணிடலாம். சிலது 4 இல்லை 5வது நாள் கூட ஆகும். ஸோ மூணாவது நாள் இதுதான். இதை வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நாங்கள் கட் பண்ணிடுவோம். இது எல்லாமே வந்து நாலாவது நாள் காளான் தான். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அறுவடை பண்ணோம் அப்படின்னா நமக்கு காளானுடைய லைஃப் டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும்.
இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி இந்த காளான் வளர்க்குறது அப்படிங்கிறதையும் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.